சத்கரிக்கப்பட்டார். அடுத்ததாக காஞ்சிபுர நிவாசி ஸ்ரீமத் வேதமார்க்க பிரதிஷ்டாபனாச்சாரிய உபய வேதாந்தாச்சாரியரான கீர்த்தி மூர்த்தி ஜெகதாச்சாரிய சிம்ஹாசனாதிபதி மகாமகிமோபாத்தியாய வேத பாரங்கத திவ்யார்த்த ரத்ன நிதி, இப்படி சகல பூர்வாச்சாரிய சமுதாயாவதாரர், இப்படி பற்பல விருதங்களுக்கு சொந்தக்காரரான காஞ்சி பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரிய சுவாமி. அவரை பற்றி சுருக்கமாக சொல்லணும்னா, சம்பிரதாயத்தினுடைய சகல ஆச்சாரியர்களும் சேர்ந்து கொண்ட ஒரு உருவம் என்று கொண்டாடத் தகுந்தவர். நீங்கள் ஆதியிலிருந்து எடுத்துக்கொண்டு கடைசியில் மாமுனிகள் பரியந்தம் எத்தனை ஆச்சாரியர்கள் உண்டோ அவர்கள் அனைவரும் சேர்ந்து கொண்டதோர் திருவுருவம் என நம்மிடையே திகழ்ந்தவர். हमारे संप्रदाय के श्रीमान श्री उवे गादी स्वामी जी महाराज के प्रिय शिष्य शिष्याग्रगण्य श्रीमान श्री उवे महाविद्वान अण्णंगराचार्य स्वामी जी महाराज, वे सकल पूर्वाचार्य समुदायावतार इति प्रसिद्ध रूप से जाने जाते हैं। सभी आचार्यों एक साथ मिलकर एक रूप धारण किया हो तो वो रूप जो है वो कांची प्रतिवाद भयंकर अण्णंगराचार्य स्वामी जी महाराज है। और अण्णंगराचार्य स्वामी जी महाराज बारंबार यूं कहते थे, मैं एक चीज हूं, यहां एक चीज में माना जाता हूं। जैसे रामानुज स्वामी जी महाराज बोले, यत्पदाम्बोरुहद्यान विध्वस्ताशेषकल्मषः वस्तुताम उपयातोहम यामुनेयम नमामितम। मैं एक चीज माना जाता हूं तो यामुनाचार्य स्वामी जी महाराज की कृपा से मैं एक चीज माना जाता हूं। तदनुसार प्रतिवाद भयंकर अण्णंगराचार्य स्वामी जी महाराज बारंबार कहते थे कि मैं एक चीज यहां माना जाता हूं तो गाधी स्वामी जी महाराज की कृपा से, उनके अनुग्रह से। तो इसलिए गाधी स्वामी जी महाराज के परम प्रिय पात्रभूत शिष्याग्रगण्य श्रीमान कांची प्रतिवाद भयंकर अण्णंगराचार्य स्वामी जी महाराज के सुपौत्र, அவருடைய திருப்பேரனார் ஸ்ரீமான் ஸ்ரீ உவே காஞ்சி பிரதிவாத பயங்கரம் சம்பத்குமாராச்சாரிய சுவாமி. அந்த சுவாமி அண்ணங்கராச்சாரிய சுவாமியினுடைய திருப்பேரனார், உன்கே சுபௌத்திர ராஜஹம்சாச்சாரிய சுவாமியினுடைய திருத்தம்பியார், ராஜஹம்சம் சுவாமிஜி மகாராஜ் கே பிரிய பாயி, சோட்டே பாயி, திவ்ய பிரபந்தத்திலே வல்லுனர், ரகசிய கிரந்தங்களையும் அதிகரித்திருக்கிறார், சம்ஸ்கிருதத்திலும் பாண்டித்யத்தை சம்பாதித்து கொண்டிருக்கிறார். அவரிடத்துல ரொம்ப அதிசயிக்கத்தக்க ஒரு விஷயம், இப்ப சம்ஸ்கிருதம் படிக்க ஆரம்பித்து அதில் பல நிலைகளை கடந்திருக்கிறார். சுமாராக 5-6 வருஷமாக அதில் பகு பிரயத்னம் பண்ணுகிறார். அதில் வெற்றியும் கண்டிருக்கிறாருங்கிறது ஒரு மகோன்னதமான விஷயம் அது. ஏன்னா 50 வயசுக்கு மேலே படிக்க ஆரம்பிக்கிறதுன்றது அதுவே ஆச்சரியம். அதில் பல நிலைகளை கடத்தல்ங்கிறது அது இன்னும் மேலான அதிசயம். அது சுவாமியினுடைய அனுகிரகத்தாலே அவருக்கு வாய்த்திருக்கிறது. பல குழந்தைகளுக்கு பல பேர்களுக்கு திவ்ய பிரபந்தமும் அவர் சொல்லித் தருகிறார். கற்றுக்கிறவ எல்லாருமே குழந்தைகள்னு வச்சுக்கோங்க. அது எத்தனை வயசில் கற்றுண்டாலும் ஒரு விஷயத்தை நாம் அதிகரிக்கும் போது குழந்தை தானே. बहुत लोगों को दिव्य प्रबंध पाठ भी पढ़ाते हैं, सिखाते हैं और कालक्षेप वगैरह बहुत सुने हैं और सुनाते भी है, प्रवचन आदि भी करते हैं। तो उनका सत्कार अभी स्वामी जी महाराज द्वारा किया जाएगा। श्रीमान श्री उवे कांची प्रतिवाद भयंकर संपत कुमार आचार्य स्वामी जी। அடுத்தபடியாக ஸ்ரீமான் ஸ்ரீ உவே வானமாமலை ராமன் சுவாமி.